Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தமிழில் பார்த்துருப்பீங்க, சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி தான் ஒருவருடைய வாழ்க்கைக்கு நீதிமானாக செயல்படுறாரு. நாம் நிறைய அக்குருமங்கள் பண்ணும்போது அதை பார்த்துக்கிட்டே இருந்து சமயம் பார்த்து வச்சு செய்வார். அதனால் சனி மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான நவக்கிரகங்களில் ஒன்று என்று சொல்லலாம். அதே போல் நவக்கிரகங்களில் மெதுவாக நகரக்கூடிய கிரகமும் இவர் மட்டும்தான். இவர் ஒரு ராசியில் இருந்துட்டு மற்றொரு ராசிக்கு பலனை கொடுக்க மாட்டாருன்னு இல்லை, ஒரு ராசியில இருந்து மற்ற எல்லா ராசிக்காரங்களுக்குமே வச்சு செய்வார். அதனால் சனி பயிற்சினாவே எல்லாருமே வந்து பயந்துக்குவாங்க. நாம் ஜாதகத்தை நம்ப மாட்டோம், ஆன்மீகத்தை நம்ப மாட்டோம் அப்படின்ட்டுலாம் நாம் வந்து பேசுவோம். அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாலும் சனின்னு வரும்போது மட்டும் ஒரு விதமான பயம் ஏற்பட்டுரும். ஸோ சனி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்தளவுக்கு முக்கியமான நவக்கிரகங்களில் ஒன்று. அந்த வகையில் தற்போது சனி பகவானிடையே பெரிய மாற்றமானது ஏற்படுது. இந்த மாற்றமானது அனைத்து ராசிக்காரங்களுக்கும் பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கத்தை வந்து அந்தந்த ராசிக்காரங்க என்ன மாதிரியான தாக்கங்கிறத தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு வந்து என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன சனினால் தாக்கம் ஏற்படும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு உங்களுக்கு என்ன மாதிரியான சான்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சனியுடைய மாற்றம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதாவது சனி வகர நிவர்த்தி அடைய போகிறாரு. இதனால் ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி சனி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வேத ஜோதிடத்தில் நீதிமான் சனி பகவான் வந்து மகரம் மற்றும் கும்ப ராசிகளுடைய அதிபதியாக செயல்படுறாரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ராசியிலேருந்து சுமார் ரெண்டரை ஆண்டுகள் வரை பயணிப்பார். அதுக்கப்புறம் தான் வேறொரு ராசிக்கே செல்வார். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வராரு. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி தனது சொந்த ராசியில பயணித்து வரக்கூடிய சனி பகவான் வகர நிலையில வந்து அந்த ராசியில பயணித்து வந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில நவம்பர் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வந்து வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி அடைந்து தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில நேர்கதியில பயணிக்க தொடங்கிட்டாரு. சனி வக்ர நிவர்த்தி அடைந்ததுனால இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்க போது. இப்போது சனி வக்ர நிவர்த்தி அடைந்ததுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லை மோசமாக இருக்குமாங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு பத்தாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடையிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய தொழில் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வெற்றிகள் வந்து கிடைக்க போகுது. தொழிலில் தொட்டது எல்லாம் தொடங்க போது, தொழிலில் தொட்டது எல்லாமே வெற்றி ஆக போகுது. சனி பகவானுடைய முழு ஆசி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களானது ஏற்படும். அதை விட நிறைய லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மிக நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தை நினச்சி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியம் இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைந்ததுனால இனி உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. ஸோ இன்னும் இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைந்ததுனால நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் என்னென்ன பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னென்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி துரத்துனா விடாதுன்னு சொன்ன காலம் இப்போ மாறப்போகுது. உங்கள் ராசிக்கு சனி வக்ரம் வந்து முடிகிறதுனால எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த டைம் நடந்துக்குங்க. பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்க போகுது. அதனால் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் உங்களுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலாக இருக்க போகுது. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு குரு பயிற்சி நடந்தது. அந்த குரு பயிற்சியின் சுவடு வந்து மறையிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த சுவடு மறையிறது கஷ்டமாக இருக்கிறதுக்குள்ள சனி வக்ர நிவர்த்தி அடைந்ததுனால அதில் கொஞ்சம் ப்ராப்ளம் பார்த்தீங்க. இப்படி எல்லா ப்ராப்ளங்களையும் பார்த்துட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில் விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ விடிவு காலம் பிறக்கிற மாதிரி சனி வந்து நேர்கதியில் சென்று உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிக்கிறாரு. இந்த வக்ர பயிற்சி முடியறதுனால உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பயங்கரமான நல்ல பலன்கள் வந்து சனி கொடுக்க போகிறாரு. அதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண நிறைய விஷயங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்க போகுது. இந்த வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்கள் ராசிக்கு பயங்கரமான தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வளர்ச்சி ஏற்படும். ஸோ இந்த வளர்ச்சி தான் உங்களுக்கு மிகப்பெரியதாக சொல்லப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண கஷ்டம் இருக்காது. பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த எல்லா சூழ்நிலையும் இப்போ மாறப்போகுது. பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் பொருளாதாரம் நிறைய சம்பாதிக்கிறதுனால கடன்கள்லாம் இருந்ததுன்னா அந்த கடன்களை அடைக்க முயற்சி பண்ணிங்கன்னா கடன்கள் அடைக்க முடியும். பத்தாயிரம் லட்சாயிரம் அந்த மாதிரி எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நிறைய முன்னேற்றம் ஏற்படும்.
ஆரோக்கிய பாதிப்பும் வராது. வயிறுல மட்டும் அப்பப்போ பிரச்சனை வரும். அப்புறம் சிறுநீரக பிரச்சனை வரும், கிட்னியை பாதிக்கும். அதனால் இந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பிரச்சனைலாம் வரக்கூடாது அப்படின்னா நிறைய வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணீர் எடுத்து குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் தண்ணீர் அதிகமாக இந்த டைம் குடிக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. சனி வகர நிவர்த்தி முடிந்து சனி தொடர்ந்து வர்றதுனால உங்களுக்கு வாகன ஓட்டத்தில் நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். வாகனங்கள் புதுசாக வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கனவு நினைவாகும். அப்புறம் வாகனம் ஓட்டும் போது அதிவேகமாக ஓட்டக்கூடாது. தப்பி தவறி கூட வேகமாக செல்லலாம் அப்படின்னு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும். அது பெரிய விபத்துக்கள் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இருக்குது. அதனால் வாகனம் வாங்குறது ஓட்டுறது இதெல்லாம் வந்து மெதுவாக பண்ணுங்க, வேகமாக வந்து பண்ண வேண்டாம். இது ரிஷபராசிக்காரங்க ஸ்டன் பண்ணுறவங்களுக்கு மெயினாக எச்சரிக்கையாக சொல்கிறேன். அப்புறம் சனி மூலம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வகர நிலையில் இருந்ததுனால திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்க சான்ஸே இல்லை. ஆனால் இப்போ வகர நிவர்த்தி முடிஞ்சதுனால திருமண வாழ்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. பல நாட்களாக நடக்காமல் தள்ளிக்கிட்டே இருந்த திருமணம் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயம் கைகூடும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வரன் உங்களுக்கு அமையும். அந்த வரன் அமைகிறது இந்த டைம் தான். இந்த டைம் தான் வந்து நீங்கள் மெயினாக வந்து திருமணத்துக்கு வந்து ஏற்பாடு செய்கிறத பார்க்கணும். அதாவது திருமணம் செய்வதற்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். திருமணம் ஆனவங்களுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ திருமண வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமையும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க இந்த சனி வகர நிவர்த்தி அடைந்ததுனால திருமண வாய்ப்புகளில் நிறைய ஃபோக்கஸாக வந்து செயல்படுங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். உங்கள் வேலையில் வந்து எந்த அளவுக்கு நல்ல கவனத்தோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வேலையில் பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். இல்லை என்றால் வேலை போகக்கூடிய ஆபத்து அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்குது. சில சொத்து விஷயங்களில் ஏமாற்றடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. ரிஸ்க்கு அதிகம் எடுக்க வேண்டாம். ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட வேண்டாம். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. யோசித்து செய்யும்போது ஓகேவா எல்லாத்தையும் சரி பண்ணலாம். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். நீங்கள் மெயினாக இந்த டைம் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை வந்து செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் சால்வ் ஆகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை ரிஷபராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சனி வகர நிவர்த்தி எல்லாமே முடிஞ்சு நேர்கதியில் செல்றதுனால இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைந்ததுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் செல்றதுனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.